நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 60 நாட்களாகியும் பணம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இந்த நிலையில் அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு பொதுச் செயலாளர் VKV துரைசாமியுடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொன்னா விவசாயிகளை சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் விவசாயிகள் தொடர் போராட்டத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. tamil nadu அரசு ஏன் அவங்களுடைய குரல்களை என்ன செவி சாய்க்கலன்றது கேள்விக்குறியா இருக்கு. இப்போ நம்மள்ட்ட tamil nadu அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவுடைய பொதுச் செயலர் VKV Duraisamy இருக்காங்க. எதனால போராட்டத்துக்கு வந்திருக்காங்க, என்னென்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு பெறலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ இன்னைக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க, இது திடீர் போராட்டமா?
ஆமாங்க.
ஏன் 200 பேர் ஒரே கட்டமா எழும்பூர்ல இருந்து கோட்டையை நோக்கி நடைபயணம் மேற்கொள்றீங்க? இதெல்லாம் என்ன பிரச்சனைக்காண்டி?
இது வந்து என்னென்னா, tamil nadu நுகர்பொருள் வாணிபக் கழகம், இது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், இதுக்குள்ளே இந்த மாவட்டங்களுக்குள்ள அனைத்து நுகர்பொருள் வாணிபக் கழகம் அந்த நெல் கமிட்டியில் வந்துட்டு நெல் வந்து ஒவ்வொரு விவசாயம் வருஷா வருஷம் அந்த நெல் கமிட்டியில் தான் போடுறோம். இந்த வருஷம் tamil nadu அரசு இந்த 8 மாவட்டங்களில் என்ன பண்ணியிருக்குன்னா, தனியார் முகவருக்கு கொடுத்துருக்கு, ஏஜென்ட்டுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஏஜென்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெல் கொள்முதல் பண்ணிவிட்டு விவசாயி வங்கி கணக்கில் பணத்தை செலுத்தலை. அந்த செலுத்தாத ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி விவசாயிகள் வீதியில் வந்து போராடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குது. இது ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் இது தமிழக அரசோட ஒரு முறைகேடு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் இது எல்லாம் கண்காணிக்காமல் தனியார் முகவர் கொடுத்ததுனால இன்றைக்கி விவசாயிகள் நெல்லை போட்டுட்டு கடந்த 60 நாட்களாக பணம் வராத காரணத்தினால் இன்றைக்கி tamil nadu அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு 10 தினங்களுக்கு முன்னாடி, அதாவது 27ஆம் தேதி tamil nadu அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஐயா PR Pandian அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு 8 மாவட்டங்களுக்குள்ள நிர்வாகிகளை அழைத்து பேசி அவர்களோடு கலந்து இந்த ஒரு 27ஆம் தேதி சென்னை நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை முற்றுகையிடுவதாக போராட்டம் அறிவித்தோம். அறிவித்ததின் பேரில் சென்னையில் உள்ள நம்ம tamil nadu நுகர்பொருள் வாணிபக் கழகம் மேலாண்மை இயக்குனர் ஐயா சண்முகசுந்தரம் அவர்கள் 26ஆம் தேதியே எங்களை அழைச்சி பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி, நாங்கள் 10 நாளில் இந்த பணத்தை நான் உங்கள் வங்கி கணக்கில் செலுத்திடுறோம், அதனால் இந்த போராட்டம் ஒத்தி வைங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு மினிட்டே எழுதி கொடுத்துருக்கார். அந்த மினிட்டில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதுன்னா, அதாவது தனியார் முகவர் நெல் கொள்முதல் பண்ணி 48 மணி நேரத்தில் விவசாயி வங்கி கணக்கில் செலுத்தணும் அப்படின்றதான் அக்ரிமெண்ட் கொடுத்துருக்கு. ஆனால் விவசாயியோட நெல்லை கொள்முதல் பண்ணிவிட்டு அந்தந்த மாவட்டத்தில் நுகர்பொருள் வாணிக கழகம் நெல் கொள்முதலை பண்ணிவிட்டு விவசாயி வங்கி கணக்கில் பணம் செலுத்தலை. அதாவது கடந்த 60 நாட்களாக செலுத்தலை. அப்போ அந்த விவசாயி என்ன பண்ணுவான்? அடகு வச்சு, நகையில் அடகு வச்சு கஷ்டப்பட்டு தான் மனைவி மக்கள் அனைவரையும் தான் அந்த விவசாயத்தை உட்புகுதி தான் இந்த நெல்லை உருவாக்கி எடுத்துகிட்டு வந்து போடுறான். அப்போ அவனுக்கு அந்த நெல்லோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அறுவடை நாளே பார்த்தீங்கன்னா 100 நாள் தான், அதான் 90 நாள். ஆனால் எனக்கு நெல் அறுவடை பண்ணி பணம் போட்டே 60 நாளாக பணம் வரல. அப்படின்னும் போது அந்த விவசாயி மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த போராட்டத்தை அறிவித்து 8 மாவட்டத்திலையும் முதல்ல மாவட்ட ஆட்சித்தலைவரை முற்றுகையிட்டோம். 8 மாவட்டத்திலையும் சிறு சிறு போராட்டங்களாக பண்ணோம். இது அரசாங்கம் செவிசாக்கல, மாவட்ட ஆட்சித்தலைவர் மேற்கொண்ட நடவடிக்கை எடுக்கலை. இதை வந்துட்டு பாதுகாக்க வேண்டிய உணவுத்துறை அமைச்சர் மிஸ்டர் சக்கரபாணி அவங்க இதை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த தனியாருக்கு. அப்போது அவங்க தானே அதை கண்காணிக்கணும். இது முழு பொறுப்பு யார்? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர். ஏன் இதில் தலையிடலை? ஏன் ஒரு மௌனமாக இருந்தார்? அப்போ அந்த தனியார் முகவருக்கு ஏன் இந்த அரசாங்கம் துணை போகுது? இதுதான் எங்களோட கேள்வி. இதுதான் எங்களுடைய tamil nadu அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழுவின் PR Pandian அவர்களுடைய முதல் கேள்வியே, ஏன் முதலமைச்சர் வாய் திறக்கல, மௌனமாக இருக்கிறாரு, எதுக்கு? அதாவது தனியார் மையத்துக்கு கொடுத்தது அவர் தான். NCCF என்ற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது தனியார் முகவருக்கு கொடுத்துருக்குது. அந்த தனியார் முகவர் வந்துட்டு விவசாயிகளுக்கு 48 மணி நேரத்தில் நெல் கொள்முதல் பண்ணி பணம் பட்டுவாடா பண்ணணும். அது ஏன் பண்ணலை அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல் நடவடிக்கை எடுத்திருக்கணும். ரெண்டாவது, மாண்புமிகு சக்கரபாணி ஐயா அவர்கள், உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் அதை கண்காணிச்சிருக்கணும். மூணாவது, இதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நிர்வாகத்தை பார்த்துருக்கணும். இது 3 பேருமே சரியில்லைன்னா நான் யாருக்கிட்ட போய் முறையிடுறது? விவசாயி சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்கள் சார். பத்திரிகையாளராக இருந்து நீங்கள் சொல்லுங்கள், நான் யாருக்கிட்ட முறையிடுறது? ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் 48 மணி நேரத்தில் காசு போடணும்னு ஒரு அக்ரிமெண்ட்டு கொடுத்துருக்கு. அவர் தான் பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு தனியார் முகவருக்கு. அவரே கண்காணிக்கலை, அவரை சக்கரபாணி ஐயா கவனிக்கலை, அவரை நிர்வாகம் பார்க்குற முதலமைச்சர் விவசாயிகளுக்கு பார்க்கல. அப்போ யார் விவசாயிகளுடைய நண்பன்? பத்திரிகையாளராக இருக்க நீங்களே வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. நன்றி.
அதாவது வயல்ல இறங்கி அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளை இன்னைக்கு ரோட்ல இறங்கி போராட வச்சிருக்கு tamil nadu அரசு. இவர்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சு இவர்களுடைய பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகளுடைய கோரிக்கையா இருக்கு. tamiljanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.